ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோதுமை நொய் கிச்சடி எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட் போட்டுடணும். போட்டு எல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு பிடிச்ச காய்கறி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கேரட் பீன்ஸ் எடுத்துருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒன்றரை சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டு கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கோதுமை நொய் நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை எடுத்து கூட சேர்த்து நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கணும் தான். கிளர்ந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து பரிமாறலாம். கூட ஒரு தேங்காய் சட்னி வச்சாக்கா சூப்பராக இருக்கும். இந்த கிச்சடியில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, கோதுமை நொய் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய எந்த கிச்சடியை சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். ஏன்னா கோதுமை வந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை பொறுமையாக ரிலீஸ் பண்ணும். அதனால தான் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி டெய்லி இதை நைட்டில் எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. Thank you friends.